வாமா உட்காருமா.
ஐயா, நீங்க மேல்குடியை சேர்ந்தவங்க, நான் தாழ்த்தப்பட்ட ஜாதி. எப்படிங்க ஐயா?
அம்மா, தாழ்த்தப்பட்ட ஜாதி உயர்த்தப்பட்ட ஜாதிங்கிறதெல்லாம் இந்த கேடு கெட்ட சமுதாயம் பண்ணி வச்ச கொடுமைம்மா. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு ஜாதி தான், மனித ஜாதி தான்.
பிறர் உழைந்தால் தான் நாம் வாழ முடியும் என்ற நிலையில் நாம் இல்லை. தோற்றவர்களை மேலும் அவமானப்படுத்துவது நமது பண்பு கழகல்ல. பட்டயங்களை எடுத்து கொடுத்து விடுங்கள். அமைதியாக கலைந்து செல்லுங்கள்.
அழகா, மனதை அதன் போக்குக்கே விட்டுவிட்டால் அதற்கு காட்டு யானை பலம் வந்துவிடும். ஆரம்பத்திலே கட்டுப்படுத்தி விட்டால் நம் ஏவலாளாக மாறிவிடும்.
ஹலோ ஹாய், நிறைய பேர் சொல்கிறேன் வீடியோ MGR இந்த ரைட் ஹேண்ட் தான் வாட்சு. ஆக்சுவலி இது ரைட் ஹேண்ட் தான். ஃப்ரண்ட் கேமராவில் வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் உங்களுக்கு தோணுது, எனக்கு தெரியும் ரைட் ஹேண்ட் தான். ஸோ நிறைய பேர் அது கமெண்ட்ஸ்லேயே போட்டுகிட்டே இருப்பார். ஸோ அதனால் அது ஒரு கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். அண்டு அப்படிதான் இந்த லுக் எந்த சினிமாவில் லுக், எந்த ஃபிலிமில் லுக், எந்த MGR ஃபிலிமில் லுக்கு தான் இந்த லுக்னு கமெண்ட் பண்ண முடிஞ்சால் நல்லாயிருக்கும். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் பேக்கில் இருக்குது, பேக் பண்ணி நம்ம சேனல் கிளிக் பண்ணி அந்த வீடியோஸ் ஷார்ட்ஸ் எடுத்து பார்த்தா நிறைய வீடியோஸ் இருக்கும். ஓகே,
அனைவருக்கும் வணக்கம். தலைவரோட டெத் ஆனிவர்சரி தானே வர போகிறேன். ஸோ அன்னைக்கு ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான வீடியோ பிளானில் இருக்கேன். எப்படி வரும்னு எனக்கு தெரியல, அன்னைக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு தான். ஸோ நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அந்த சப்ஸ்கிரைபுக்கு இங்கே இருக்குன்னா பெல் ஐக்கன் இருக்குல்ல, அதுவும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் அன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க முடியும். ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அது பண்ணுறேன். ஸோ அது பார்க்குறதுக்கு யாரும் இல்லை, நான் அதுக்கு தான் முன்னாடியே சொல்லி எல்லாரையும் நீங்கள் அங்கே இருங்கன்னு சொல்கிறது அதுக்கு தான். ஸோ முதல்ல இந்த சேனல் பார்க்குறவர் யார் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிறைய வீடியோஸ் சேனலில் இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். அப்போ அன்னைக்கு வெயிட் பண்ணுங்க. நானும் இப்போ ஷூட் பண்ணலை, அது கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். அது என்னன்னு ஒரு பிளான் இருக்குது, அது எப்படி வர போகிறதுன்னு எனக்கு தெரியல. அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ வரும்போதே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்ல. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறோன்னு சொல்கிறதுக்கு தான் வந்தேன். Thank you, thank you so much.
மீண்டும் சந்திக்கும் வரைக்கும் வணக்கம்.